அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் புறப்பட்ட Sethu express ரயில் நள்ளிரவு பன்னிரண்டு இருபது மணிக்கு Pudukkottai நார்த்தாமலை அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது என்ஜினில் உள்ள டர்பு வால்வ் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதை கவனித்த என்ஜின் பைலட் உடனடியாக ரயிலை நிறுத்தி தீயணைப்பானை வைத்து தீயை அணைத்தார். இதையடுத்து ரயில் அதே பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் காரைக்குடியிலிருந்து மாற்று என்ஜின் வரவழைத்து நள்ளிரவு இரண்டு இரண்டு மணிக்கு ரயில் மீண்டும் புறப்பட்டது. ஒரு மணி நேரம் நாற்பத்தி இரண்டு நிமிடம் நார்த்தாமலையில் ரயில் நின்றதால் மறுமுனையில் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை நோக்கி சென்ற மற்றொரு Sethu express ரயில் வெள்ளனூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டு அரை மணி நேரம் தாமதமாக சென்னை புறப்பட்டுச் சென்றது.